மானே.
வலை மீறி ஒரு மானே வந்ததுண்டோ சொல்வீர், வலை மீறி ஒரு மானே.
சிலவிழி மாதர்களே, சிங்கார தோழிகளே, சிலவிழி மாதர்களே, சிங்கார தோழிகளே, கேட்டமோடு காட்டை நாடி வேட்டமாகும் வேட்டை நாடி.
வலை மீறி ஒரு மானே வரவில்லையே, வலை மீறி ஒரு மானே.
ஐயா வேடுவரே.
ஆமா.
உன் மானுக்கு அடையாளம் தெரியல. எனக்கு தெரியாது. கரமதில் சிறகு இருக்கா? ஐயா வேடுவா, கரமதில் சிறகு இருக்கா? காண இரு கண் இருக்கா? கரமதில் சிறகு இருக்கா? காண இரு கண் இருக்கா? கட்டுக்கடங்காத எத்திய மன்னன குற்றவடையாளம் இப்பொழுதே சொல்லு. வரவில்லை
ஒரு மானே, அட வேடமானே.
அடையாளம் வேணுமா?
என்ன அடையாளம் சொன்னா மான் வந்திருந்தா தானே தெரியும்.
அடையாளம்
நீ கை இருக்குது, கால் இருக்குதுங்கிற, இது எனக்கு மானு கைகள்ல இருக்கு.
நான் தேடி வந்த மானோ, நான் உங்க வனத்தில் மேயும் மானுக்கோ உச்சியில் கொம்பிருக்கும்.
ஆஹா.
நான் தேடி வந்த மானுக்கு முன்புறத்தில் கொம்பிருக்கும்.
ஆஹா.
நல்ல அடையாளம் சொல்லி ஐயா.
ஆமா.
கொஞ்சம் சீக்கிரமா செல்லு பார்க்கலாம்.
இந்த வனத்தை விட்டு செல்லும் ஐயா.
அப்படியா?
ஆமா.
நாரதர் சொன்ன பெண்மணி கண்மணியாகத்தான் இருக்கிறார். தேவலோகத்து ரம்பையும் ஊர்வசியும் இவள் அழகுக்கு ஈடாகுமா? துருதுரு என்றிருக்கிறது. இவள் ஏதோ கோவைப்பழம் போல் எத்தனை சுவையாக இருக்குமோ தெரியவில்லை. அன்னத்தை படைக்கும் இவள் இடையோ வானத்து மின்னலுக்கே சவால் விடும் போல் தெரிகிறது. இவள் நடந்தாலோ இடையோ ஒடிந்து விடும் போல் தெரிகிறது. மரநிலா போன்ற இதழும் காரிருளை அள்ளி முடித்தால் போன்ற கருங்கூந்தலும் யாருத்தான் மயக்காது. மாதோ மாதுளையை மலர்ந்து வைத்தாற் போல பற்களோ முட்களோ தெரியவில்லை.
ஆஹா.
இவள் மாங்கனி போன்ற இவர்கள் கன்னத்துடன் நமது கன்னம் சேர்ந்தால் எத்தனை சுவையாக இருக்குமோ. இப்பேற்பட்ட பேரழகை எனக்காக கொண்டு வந்த நாரதருக்கு ஒரு நமஸ்காரம்.
ஆஹா, போட்டாச்சா? காணாத கானகத்தில் நின்றுலாவும் காரிகையை, மேயாத மான் புல்லில் மேவாத மான், பாயாத ரெண்டு கொம்பும் நெஞ்சில் இருந்தும் தலை குனிந்து பாயாத மான், இருகாலால் நடந்து வர கண்டாயோ கானகப் பெண்ணே.
ஆமா. ஐயா வேடுவா, நீர் தேடுமான் அந்த மலையிலே உண்டு.
ஆமா.
நிற்குமான் நீ மனித வடி வாய்ந்த பெண்மான். யார் தேடினாலும் கைக்கு அகப்படாத மான். நீ தேடினாலும் உன் சொந்த மானை தேடு.
ஆமா.
தேடிமான் வந்து கீறு முன் நடந்திடாய், புனம் விட்டு கடந்திடாய்.
ராம் தையார் தகதிகதோம் திகதிகதோம் தாரா தைய தையத்தோம் தை.
ஐயா வேடுவா, நம்ம கிட்ட வந்து என்ன அத்தை மகனாட்ட பேசுறேன்?
ஆமாம்மா.
அட, அத்தை மகன் போல பேசீரி. அட வேடா, அத்தை மகன் போல பேசீரி. உன் ஆண்மைத்தனத்திங்க காட்டீரி. எத்துக்கெல்லாம் மாய வித்துக்கெல்லாம் காம பித்துக்கெல்லாம் போன நித்துக்கெல்லாம் வரவில்லை ஒரு மானே.
வர வேடுவா வரவில்லை ஒரு மானே.
அவன் கோத்து அங்கம் மெலிந்திடவே, எங்கிளியோ எங்கோ பறந்திடவே.
நம் தான் நம் தான் நானே நன்னா.
அடே.
ஒரு நன்னம் தான் நன்னே நானே நன்னா.
ஜெயா தன்னானே நானானம் தான் நன்னே நானான தான் நன்னே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னானாம் தான் நன்னே நானே நன்னா.
ஆந்தையர் நம் தான் நம் தான் நானே நன்னா.
அடே.
ஒரு நன்னம் தான் நன்னே நானே நன்னா.
ஜெயா தன்னானே நானானம் தான் நன்னே நானான தான் நன்னே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னானாம் தான் நன்னே நானே நன்னா.
அடாந்தையர் மங்கைய சங்கையில் வர்ணக்கவன் கோர்த்து அங்கம் நெளிந்திடவே, வானத்தில் கிளி எங்கும் பறந்தோடவே.
அடே. ஜெய தன்னானே நானானம் தான் நன்னே நானான தான் நன்னே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னானாம் தான் நன்னே நானே நன்னா.
அடாந்தையர் எல்லோம் திணைக்கூயில் வள்ளியே உன்னை நான் தேடியே வந்தேன் அடி.
அடே.
அடிமானே தேடியே வந்தேன் அடி.
ஜெய தன்னானே நானானம் தான் நன்னே நானான தான் நன்னே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னானாம் தான் நன்னே நானே நன்னா.
அடாந்தையர் சப்தம் மேகங்களும் ஒன்று கூடி வாழும் சித்தர் மலை போன்றது.
அடே.
இவள் தலைமுடி சுத்த கருப்பானது.
ஜெய தன்னானே நானானம் தான் நன்னே நானான தான் நன்னே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னானாம் தான் நன்னே நானே நன்னா.
அடாந்தையர் அங்கெங்கும் எங்கும் எங்கும் சிங்காரம் அங்கை யாரோ தெரியலையே. இவள் முகம் பால் போல் வள்ளுகிறதே.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அடே.
ஓதனாம் தானே நானே நன்னா.
அடாந்தையர் தைப்பூச தேரோடும் தாரணியில் நீரோடும் தானே நடந்து வாடி. என் வள்ளி தானே நடந்து வாடி.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அடே.
ஓதனாம் தானே நானே நன்னா.
அதாந்தையர் பத்தினி சீதையால் சித்து மாடிந்தானே பாவியரவாணனே.
அப்படியே.
வனவேடுவா பாவியரவாணனே.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அடே.
ஓதனாம் தானே நானே நன்னா.
அடாந்தையர் சல்லாபமாகவே சப்ரமஞ்சம் மீது உல்லாசமாயிருப்போம்.
அப்படி.
அடி பூங்கிளிகள் கூடி சுகம் வேறுவோம்.
செய்தார் தன்னானே நானானம் தானே நானானம் தானனே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னாம் தானனே நானே நன்னா.
ராந்தையர் வேகாக என்று சொல்லி வீணாக பேசிய என் முன்னே நில்லாதடா. வனவேடுவாய் என் முன்னே நில்லாதடா.
செய்தார் தன்னானே நானானம் தானனே நானானம் தானனே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னாம் தானனே நானே நன்னா.
ராந்தையர் நன்னம் தான் நன்னம் தான் நன்னே நானே நன்னா. வனவேடுவார் தான் நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானானம் தானனே நானானம் தானனே நானே நன்னா.
அடே.
ஓ தன்னாம் தானனே நானே நன்னா.
அசையர் நன்னம் தான் நன்னே நன்னம் தான் நன்னே நானே நன்னா. ஒரு நன்னம் தான் நன்னே நானே நன்னா.
தாம் செய்தார் தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
அடி வள்ளிநாயகி, உன்னை நான் அடையாமல் எக்காரணத்தை கொண்டு நான் செல்வதாக தெரியவில்லை. நீ என்னதான் முரண்டு பிடிச்சாலும் நான் போக மாட்டேன். அடியே வந்தாலே போதுமல்லவா ஏன் கண்மணி வள்ளி.